நம்முடைய ஆலயம் முதலாவது அந்த மூலையில் இருந்தது.
Our church was in that corner.
நம்ம சபை வளர்ந்த போது
When the church grew up,
அந்த சின்ன ஆலயத்தை நான் என்னுடைய வீடாக மாற்றினேன்.
I changed the temple as church.
இந்த இடத்துல ஒரு கொட்டகை இருந்தது. ஒரு பெரிய கொட்டகை இங்கே போட்டிருந்தோம்.
There was a hut here.
இந்த ஷெட்டுக்கு மத்தியில் ஒரு வாசல் இருந்தது. இந்த இடத்துல நினைக்கிறேன் ஒரு வாசல் இருந்துச்சு.
There was an entrance in the center of the hut.
நான் பொதுவாக இந்த வாசலை திறந்து வைத்துக்கொண்டு இங்கே இந்த வாசலில் உட்கார்ந்தான் ஜெபம் பண்ணுறது, வாசிக்கிறது.
Usually I open the door and read the Word of God.
அப்போ இந்த கிரவுண்டையும் பார்த்துக்கலாம், சர்ச்சையும் பார்த்துக்கலாம்.
I can look at the ground as well as the church.
அப்போ என்னுடைய மூத்த மகன் கேப்ரியேல் 3 வயது இருக்கலாம்.
My elder son, Pastor Gabriel, was 3 years old.
அந்த வாசல்ல அங்கே இடத்துல ஒரு கிணறு இருந்துச்சு. என்னுடைய மகன் கேப்ரியேல் வெளியே வந்து சில கற்களை பொறுக்கி அந்த கிணத்துல போட்டான்.
My son came out. He took certain pebbles and threw into the well.
நான் கண்ணால் பார்த்தேன், இங்கேருந்து பார்த்தேன்.
I saw it with my own eyes.
நான் நினச்சேன், சின்ன பையன் இன்றைக்கு கல்லை போடுறான், நாளைக்கு வீட்டிலேருந்து எதையா தூக்கி உள்ளே போட்டுற போகிறான்.
Said he's a small, he's throwing stones. Tomorrow he may cast some other.
சின்ன பையன், அவன் தெரியாது இல்லை.
He's a young chap, he does not know.
அதனால் நான் வேகமாக போய்
I went hastily, lovingly I told him, I said, son,
ரொம்ப அன்பாக சொன்னேன், மகனே, இந்த கிணத்துல கல்லெல்லாம் போடக்கூடாது பாரு.
you're not supposed to cast stones in the well.
அவன் எனக்கு என்ன பதில் சொல்லியிருக்கணும்?
What is the answer you ought to have said?
சரிப்பா போட மாட்டேன்.
Okay, Dad, I will not.
இது Grammar. ஆனால் அவனுக்கு கிராமர் ஸ்கூல்ல எல்லாம் போய் கிராமர்லாம் படிக்கலையே. நான் படிச்சுட்டேன் கிராமர், அவன் படிக்கலையே.
So he has not learned all that.
அவன் என்ன சொன்னான்னா, போடல டேடின்னு.
You know what he said? He said, Daddy, I have not thrown it.
போடல daddy.
He said, I have not thrown any.
N கண்ணால பார்த்தேன், போடுறத பார்த்தேன், போடல டேடின்னு.
I saw with my own eyes. I saw him throwing stones. And he's denying having thrown the stone there.
நான் ரெண்டாவது முறை சொன்னேன்,
The second time I advised him, I said, son,
இல்லை மகனே, அந்த கிணத்துல ஒன்றும் போடக்கூடாது.
you are not supposed to throw stones.
போடல daddy.
Again he said, I have not thrown stones.
மூணாவது முறை சொன்னேன்,
Third time I spoke to him.
அதில் போடக்கூடாதுன்னு சொன்னேன்.
I said, you should not.
போடல டேடின்னு.
Again he denied.
நாலாவது முறை சொன்னேன்,
Fourth time I spoke.
Temperature ஏறிட்டே வருது,
I got heated up.
மகனை போடக்கூடாதுன்னு சொன்னேன்.
I said, son, you're not supposed to throw.
அவன் போடல டேடின்னா.
Again he denied throwing.
அஞ்சாவது முறை சொன்னேன், போடல டேடின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள போட்டேன் போட்டேன்.
Fifth time I said, the moment he denied, I just hit him.
ஆரம்ப நாட்கள்ல நான் ஒரு மிருகமாகவே இருந்தேன்னு சொல்லுவேன்.
I think that day I was almost like a beast.
நான் அடித்த மாதிரி யாரும் பிள்ளை அடிச்சிருக்க மாட்டேன்.
I think none would have hit your children like.
பின்னு பின்னு பின்ன 3 வயசு பையனை, என் உடம்பு என்ன உடம்பு, அவன் உடம்பு என்ன உடம்பு.
I just caned him. Look at my body and look at his body.
ஏன் வசனம் என்ன சொல்லு தெரியுமா? பிள்ளையினுடைய இருதயத்திலே மதியீனம் ஒட்டி இருக்கும், அதை தண்டனையின் பிரம்பு நம்ம எல்லாத்துக்கும் வசனம் இருக்குல்ல, நம்ம வசனத்தின்படி வாழ்றவங்க இல்ல.
Folly will be in the heart of a child and we ought to cane. So we had to bring up.
அதனால அடி எதனால தான் கொடுத்தேன்?
What about beating?
ஆ? வசனத்தின்படி, According the word.
According to the word of God.
அடி கூட எப்படிதான்?
How did I hit him?
According the word. எல்லாரும் வசனத்தின்படி வாழ்றவங்க தான்.
Even according to the word of God.
அடிச்சு முட்டுக்கால் போட வச்சுட்டு
Having hit him, I made him stand on knees.
இனிமேல் பொய் சொன்ன ஜாக்கிரதை.
Henceforth, if you lie to me,
நீ ஒரு பாஸ்டருக்கு புள்ள, இந்த வயசுலயே பொய் சொல்ல கத்தியா?
you're the son of a pastor. Have you learned to speak a lie even at this age?
என் பிள்ளைகளை வசனத்தின்படி வாழ்றேன், நான் வசனத்தின்படி வளர்க்கிறேன்.
I live according to the word, and I bring up my children according to the word.
ரொம்ப ரொம்ப தில்லா வந்தேன்.
I was overjoyed with that.
அப்போ என்னுடைய துணியை நான் தான் துவைப்பேன்.
So I had a habit of washing my own clothes.
காலையிலே துணியை ஊற போட்டிருந்தேன்.
So early morning I had soaked the clothes.
கிணத்து பக்கத்தில் பக்கெட் இருந்துச்சு, அந்த துணியை ஊற போட்டிருந்தேன்.
There was a bucket with clothes there.
அந்த துணியை எடுக்கிறதுக்காக நான் குனிஞ்சேன்.
I bent myself to take the clothes.
Clear voice, ஒரு அருமையான சத்தம்.
I had a very clear voice uttering my name.
Thomas, நீ ஒரு பொய்யுமே சொன்னது இல்லையா?
Have you never spoken a lie?
நான் என்னுடைய பெரம்பை எடுக்கட்டுமா?
How about me? Shall I take my cane?
அப்படியே அந்த பாத்திரத்து மேல விழுந்தேன்.
I fell on the bucket.
கதறி கதறி அழுதேன்,
I cried and wept bitterly.
கதறி கதறி அழுதேன்.
I cried and wept bitterly.
தேவன் நம்மை அடிக்காததுனால நம்ம பொய் சொல்லாமல் நினைக்கல.
Just because God has not hit me, that does not mean I...
தேவன் மாத்திரம் நம்முடைய பிள்ளைகள் மேல் நாம் கை வைக்கிற மாதிரி தேவன் நம்ம மேல கையை வச்சிருந்தார்னா இன்றைக்கு நானும் இங்க இருக்க மாட்டேன், நீங்க யாருமே இங்க இருக்க மாட்டீங்க, உயிரோடு இருக்க மாட்டீங்க.
If God stretches his hand, even as we stretch our hand towards our children, you and I would not be alive.
அதனால தான் நான் சொல்லுவேன், அதனால தான் சொல்லுவேன், நாம் நிர்மூலமாக இருக்கிறது அவருடைய கிருபை.
Therefore I say that we are not being destroyed as a sheer mercy.
அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை,
There isn't any end for his mercy.
முடிவே இல்லைங்க.
There isn't any end.
நாம எத்தனையோ துன்மார்க்கம் செய்யறோங்க, நாம எத்தனையோ கோபம் மூட்டுறோங்க,
We have committed iniquities. We have made him angry.
நாம பெரம்பை எடுக்கல. ஏன் தெரியுமா?
It's not taking the cane, you know why?
அதனாலதான் பெரம்பை எடுத்த பொழுது தாவீது சொன்னா,
In taking the cane, David said,
நான் அவர் கையிலேயே விழுந்துடுறேன்,
I will leave it into his hands.
அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை.
I believe in his mercies.
இன்னைக்கு நம்மை நிர்மூலமாகாமல் காத்திருக்கிறது
The reason that we are being preserved from perishing, it is not his mercy alone.
அவருடைய இரக்கம் இல்லை, அவருடைய முடிவில்லாத இரக்கம்.
An everlasting mercy.
எத்தனை தரம் தேவன் மன்னித்தார்?
How many times God has forgiven us?
எத்தனை தரம் தேவன் மன்னித்தார்?
How many times God has forgiven us?
எத்தனை தரம் அவருடைய இரக்கம் என் மேல் இறங்கினது?
What about His mercy? How many times His mercy descended on me?
நான் சொல்லுவேன், அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு,
I would say, therefore the Lord said,
என்னுடைய மிகுந்த இரக்கத்தினால
by my sheer mercy, abundant mercy, whenever you suffer, whenever you are put under constraint,
நீ கஷ்டப்படும் போதெல்லாம், நீ நெருக்கப்படும் போதெல்லாம் நான் இரட்சகரை நான் அனுப்பினேன்,
I have sent you saviors.
இரட்சகரை அனுப்பினேன்.
I have sent saviors.
தேவன் இதை பல தரம் செய்கிறார்.
God does that on and often.
அப்ப நான் சொல்லுவேன், தேவன் ஒரே தரம் தண்டிச்சிடுறது இல்லை.
God never punishes in a single day.
So many chance.
He gives several chances.
அவருடைய இரக்கம் மானிட வாழ்க்கையிலே ஏராளம் தருணங்களை உண்டாக்கி கொண்டே.
His mercy creates several chances amidst human race.
நாம் என்ன செய்யறோம்?
What about us?
நாம உடனே பிரம்பை எடுத்துடுறோம்.
We take the cane immediately.
நாம உடனே குற்றம் சாட்டிடுறோம்.
Immediately we accuse.
நாம உடனே மற்றவர்களை அக்யூஸ் பண்ணிடுறோம்.
Immediately we accuse the others.
ஆனால் ஆண்டவருடைய இரக்கம்
The mercy of God
நம்மை குற்றவாளிகளாய் தீர்க்கிறதில்லை.
He does not accuse us.
அவர் இரட்சகரை அனுப்பி கொண்டே இருக்க.
He sends us saviors.
அந்த அன்பு எவ்வளவு பெரியது!
How great is His love?
அந்த அன்பு கலந்த இரக்கம் எவ்வளவு பெரியது!
Look at the love mingled with mercy.
ஆகினால் தான் பரிசுத்தவான்கள் சொன்னார்கள், அவருடைய இரக்கம் பெரியது.
Therefore saints say, great is His mercy.
Hallelujah.
Hallelujah.
கர்த்தருடைய இரக்கம் பெரியது.
The mercy of God is great.
அது எவ்வளவு பெரியது!
How great?
அது எவ்வளவு பெரியது!
How great is His mercy?
Pavul சொன்னார், அவருடைய இரக்கங்களின் ஆழம்,
Paul says, the depth of His mercy.
அதனுடைய ஆழம் அறியவே முடியாது.
The depth. One can never know the depth of God's mercy.
ஆம், அவருடைய இரக்கம் நம்மை தொடர்ந்து பிடிக்கிற இரக்கம்.
His mercy is a mercy that follows us continuously.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of God.
அதுதான்.